أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய பேரருளால் ரமலான் மாதத்தின் ஆறாவது தராவிகை நாம் தொழுது அமர்ந்துள்ளோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய பேரருளால் நமக்கு கிடைத்த மாபெரும் அருள் கொடை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருப்பதும், அவனுடைய அருளை பெற்று அவனுக்காக வேண்டி இபாதத்துகளை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கி வைத்திருக்கின்றான். நேற்றைய தினம் சொன்னது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு மனிதர்கள் அல்லாஹ்வினுடைய அர்ஷினுடைய நிழலுக்கு கீழாக நிழலிடப்படுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அதில் மூன்று பேர்கள் சொல்லப்பட்டது. ஒன்று இமாமுன் ஆதிலுன், நீதமான இமாம். இரண்டாவது மனிதர் அல்லாஹ்வுடைய வணக்கத்திலே, இறைவனை வணங்குவதிலே உற்சாகமாக இருக்கக்கூடிய வாலிபர். மூன்றாவது பள்ளிவாசலின் பக்கம் தொடர்புடைய மனிதர், அவருடைய உள்ளம் பள்ளிவாசலின் பக்கமே தொடர்புடையதாக இருக்கும். நான்காவது மனிதர் யார் என்றால், இதா ஹரஜ மின்ஹு ஹத்தா யஊத இலைஹி வரஜுலானி தஹாபா ஃபில்லா. ஒரு மனிதர் வீட்டை விட்டு வெளியேறினால் அந்த வீட்டின் பக்கம் திரும்பும் வரை, மீளும் வரை எப்படி இருக்க வேண்டும் என்றால், தஹாபா ஃபில்லாஹி, ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்காக வேண்டி சண்டை செய்து கொள்கின்றார். அதே போன்று இஜ்தமா அலைஹி, சண்டை செய்து கொண்டு அல்லாஹ்வுக்காக வேண்டிய ஒன்று சேர்ந்து கொள்கின்றார்கள்.
வ தஃபர்ரக அலைஹி. அல்லாஹ்வுடைய விஷயத்திலே, மார்க்கத்தினுடைய விஷயத்திலே ஒரு மனிதர் சண்டையிட்டு கொண்டால் அதே போன்று மார்க்கத்துடைய விஷயத்திலே அவர்கள் ஒன்று சேர்ந்து கொள்வாரேயானால் அவர்கள் அல்லாஹ்வுடைய அரிசின் நிழலில் கீழாக இருப்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில பலவிதமான சண்டைகள் வரலாம், ஆனா இறைவனுடைய திருப்பொருத்தம் இருக்க வேண்டும். சண்டையிலையும் ஒரு நியாயம், மார்க்கத்திற்காக வேண்டி ஒரு மார்க்கத்தை பற்றி ஒரு மனிதர் தவறாக பேசுகின்றார் அல்லது மார்க்க சட்டத்திட்டங்களை தவறாக புரிந்து அவர் சண்டையிடுகின்றார். ஒரு தொழுகையினுடைய விஷயங்களிலே தவறாக தொழுகும் பொழுது அதை நாம் திருத்தி கொள்ள சொல்லும் பொழுது அவர் சண்டையிடுகின்றார். இது போன்ற விஷயங்களிலே சண்டையிட்டு ஒருவருக்கொருவர் பிரிந்த போதும் அதே போன்று ஒரு ஒருவருக்கொருவர் இந்த விஷயங்களிலே ஒன்று சேர்வதும் அல்லாஹு ஜலஷானு தாலாவுக்கு மிக பிடித்தமான ஒரு செயல் என்பதாக சொன்னார்கள். ஐந்தாவது விஷயம், வ ரஜுலுன் தகரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மனிதர் அல்லாஹ்வுக்காக வேண்டிய தன்னுடைய செயல்களை நினைத்து அழக்கூடியவர்கள், ரெண்டு கண்ணீர்களிலும் காலியான நிலையில இருந்து ரப்பை நினைக்கக்கூடிய நேரத்தில் அழுது துஆ செய்யக்கூடிய மனிதர், அல்லாஹ்வுடைய அதாபை நினைத்து, அவனுடைய தண்டனையை நினைத்து, அவனுடைய வேதனையை நினைத்து பயந்து இந்த உலகத்தில் நேர்மையாக வாழ வேண்டும், நல்ல விதத்திலே மக்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக கண்ணீர் வடித்து அழக்கூடிய மனிதர் இறைவனுடைய அரிசினுடைய நிழல் கீழாக இருப்ப இருப்பார் என்பதாக சொன்னார்கள். ஆறாவது விஷயம், ரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் தாத்த ஹஸபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். ஒரு மனிதர் தன்னுடைய சொந்தக்காரர், அதாவது உயர்குலத்து ஒரு பெண்ணை தகாத ஒரு செயலுக்கு அழைத்தார். அந்த பெண்மணி இன்னி அகாஃபுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள் என்பதாக சொன்னாள்.
இவர் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நடுநடுங்கி விட்டார். இப்படிப்பட்ட மனிதர் கியாமத்து நாளிலே அவனுடைய அரிசி கீழாக நிழலிடப்படுவார் என்பதாக சொன்னார்கள். எந்த விஷயத்தையும் பாவமான செயலை நாம் செய்ய முற்படும் பொழுது அல்லாஹ் நம்மளை பார்க்கின்றான். அல்லாஹ் நம்மளுடைய செயல்களை உன்னிப்பாக கவனிக்கின்றான். நம்மளுடைய வார்த்தைகளை உன்னிப்பாக கேட்கின்றான். எல்லாத்தையுமே நாம் அல்லாஹ்வின் பக்கம் பார்க்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்து விடுவானோ என்ற அச்சத்தால் பயந்து அந்த செயலை செய்யாமல் திரும்பி விடுவோம், நேர்வழியின் பக்கம் வந்து விடுவோம். இப்படிப்பட்ட மனிதர் அல்லாஹ்வுடைய அரிசி கீழாக இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏழாவது மனிதர் வ ரஜுலுன் தஸத்தக பிஸதகா, அதாவது தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து சதகா செய்யக்கூடிய மனிதர். வ அஹ்தாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு, அந்த தர்மம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது எப்பொழுதும் வலது கையால் கொடுப்பது சிறந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த மனிதர் அவசர அவசரமாக இடது பக்கம் இருந்த பாக்கெட்டிலே ஜேப்பிலே விட்டு இடது கையின் பக்கம் தர்மம் செய்யக்கூடியவராக ஆகிவிட்டார். இருந்தாலும் அவர் செய்த அந்த தர்மம் இருக்கின்றது, வலது கையால் எடுத்து தர்மம் செய்த நன்மையை பெற்றுக்கொண்ட மனிதர். அல்லாஹ் தஆலா இந்த மனிதருக்கும் சொர்க்க இதிலே ஆகிரத்திலே அவனுடைய நிழலை இடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த ஏழு விதமான மனிதர்களும் உலகத்தில் ஏழு விதமான செயல்களை செய்யும் பொழுது கட்டாயம் ஒரு சொர்க்கவாதியாக மாறிவிடுகின்றார். சிறந்த செயலுக்குரியவராக இறைவனை பயந்து எல்லா செயல்களிலும் அவர் ஈடுபடும் பொழுது அல்லாஹு தஆலா அவரை நரகத்திலிருந்து காப்பாற்றி தன்னின் பக்கம் சொர்க்கத்தின் பக்கம் அழைத்துக் கொள்கின்றான். ஆகவே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நாம் அனைவர்களையும் எந்த செயல்கள் செய்தாலும் இறைவனுக்கு திருப்பொருத்தமான அவனுடைய ரிலாவை அவனுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹிம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன்.
அல்லாஹும்ம அர்ஹம்னி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அத்கினி மினன் நார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. எங்களது தாய் தந்தையர்கள் செய்த சிறிய பெரிய அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ பகிர ரகசியமாகவோ செய்த அத்தனை பிழைகளையும் பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உலகத்தில் உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் பெண்களின் பாவங்களை மன்னித்து அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய யா அல்லாஹ் இவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இவர்கள் செய்த குற்றங்கள் குறைகள் அனைத்தையும் மறைத்து மன்னித்து அருள்புரிவாயாக. யா அல்லாஹ், காமிலான ஈமானுடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், காமிலான ஈமானையும் யகீனையும் யா அல்லாஹ் இவர்களுடைய உள்ளங்களிலே எண்ணங்களையும் தந்து அருள் புரிவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை யா அல்லாஹ் நாவில் மொழிந்தவர்களாக உள்ளத்தால் உறுதியாக சொல்லப்பட்ட கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், சொர்க்கவாசிகளாக இவர்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. நரக வேதனையிலிருந்து கபருடைய அதாபிலிருந்து யா அல்லாஹ் எங்கள் இவர்கள் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்கள் மூதாதையருடைய பாவங்களை மன்னித்து அவருடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், சர்க்கார் முஹம்மது இஸ்மாயில் சாஹிப் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவருடைய துணைவியார் அலிமாவி அவருடைய பாவங்களை மன்னித்து அவருடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய குடும்பங்களிலே யாரெல்லாம் மரணித்து இருக்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னித்து மறைத்து யா அல்லாஹ் உனது தனிப்பட்ட கருணையினால் கிருபையினால் அவருடைய கபரை இந்த ரமலானுடைய பரக்கத்தை கொண்டு விசாலமானதாக வெளிச்சமானதாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் ஐங்கால தொழுகையுடையவர்களாக யா அல்லாஹ் இந்த ரமலான் ரமலான் அல்லாத காலங்களிலும் தொழக்கூடிய நசீபை தருவாயாக. யா அல்லாஹ், நோன்பை யா அல்லாஹ் விடாமல் வைக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி கொடுப்பாயாக. நோன்பில் எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நோன்பு வைப்பதற்கு அருள் புரிவாயாக. ஹலாலான உணவு கொண்டு நோன்பு திறக்க நோன்பு வைக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இவர்களுடைய சம்பாத்தியங்களிலே யா அல்லாஹ் பரக்கத்தை வழங்குவாயாக, ரஹ்மத்தை தந்தருள்வாயாக. போதுமான யா அல்லாஹ் செல்வத்தை யா அல்லாஹ் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது தனிப்பட்ட கருணையினால் யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க அறிவுகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், துனியாவுடைய கல்விகளை யா அல்லாஹ் விளங்கி புரிந்து படிக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் யா அல்லாஹ் தேர்வு எழுதுகின்றார்களோ அந்த தேர்வில் நல்ல மதிப்பெண்களும் யா அல்லாஹ் நல்ல ஞாபக சக்தியும் எழுவதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. பிழை இல்லாமல் யா அல்லாஹ் ரஹ்மானே படித்தவர்கள் ஞாபகத்துக்கு வருவதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, கண்ணியத்தோடு யா அல்லாஹ் உனது பேரருளை கொண்டு கிருபை செய்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், பிள்ளைகள் எக்ஸாம் எழுதும் பொழுது உன்னுடைய ஞாபகத்தை யா அல்லாஹ் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அதுக்கென்று சில தஸ்பீஹாத்துகளை யா அல்லாஹ் ஓதக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீயே கருணையாளன், அல்லாஹ் கிருபையாளன். யா அல்லாஹ், எங்களுடைய ரிசுக்குகள் ஹலாலானதாய் கொடுத்து அருள் புரிவாயாக. ரப்பே, நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நீ கொடுத்த செல்வங்களிலிருந்து யா அல்லாஹ் சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாள் முடிந்த அளவு அதிகம் அதிகம் யா அல்லாஹ் தர்மங்கள் கொடுத்து யா அல்லாஹ் எங்களுடைய முசீபத்துகளை பலாய்களை நீக்கி யா அல்லாஹ் இந்த உடலோ ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய நசீபை கொடுப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் உனது திருமறை அருள்மறை திருக்குர்ஆன் ஷரீஃபை யா அல்லாஹ் அழகான முறையிலே அழகிய குரலிலே யா அல்லாஹ் தெளிவான முறையில் தஜ்வீதோடு ஓதக்கூடிய நசீபை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உனது ஹபீபின் மீது யா அல்லாஹ் அன்பு வைக்கக்கூடியவர்களாக நேசம் வைக்கக்கூடியவர்களாக யா அல்லாஹ் ஸலவாத்துகளை கூறக்கூடிய நசீபை யா அல்லாஹ் எங்களுக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், ரமலான் முடிவதற்குள்ளால் பல குர்ஆன்களை ஹதம் முடிப்பதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வீட்டினுடைய வேலைகளை பலுவாக இருந்தால் யா அல்லாஹ் லேசாய் கொடுப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய நாவில் உன்னுடைய நினைவு யா அல்லாஹ் எப்பொழுதும் இருக்கும் தௌஃபீக்கை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த ரமலான் எங்களை விட்டு கடந்து செல்வதற்கு முன்னால் யா அல்லாஹ் எங்களுக்கு நிறைய அருள்கொடைகளையும் பாவ மன்னிப்பும் நரக விடுதலையும் தந்து அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், தஹஜ்ஜத் தொழக்கூடிய நசீபை யா அல்லாஹ் எங்களுக்கு ஒவ்வொரு இரவுகளும் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எழுந்து சஹர் மட்டும் செய்யாமல் யா அல்லாஹ் உன்னை வணங்கி உன்னிடத்திலே கேட்டு பெறக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹமத்தினால் கருணையினால் கண்ணியத்தினால் யா அல்லாஹ் எங்கு சென்றாலும் வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், திடீரான ஆபத்துகளை விட்டும் மரணங்களை விட்டும் நோய்களை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆஸ்பத்திரியினுடைய செலவீனங்களை விட்டு யா அல்லாஹ் எங்களை நீ காப்பாற்றி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, ஆஸ்பத்திரி பக்கமே போகாமல் எங்களை பாதுகாத்து விடுவாயாக. ஹஜ் உம்ராவின் பாக்கியத்தை யா அல்லாஹ் நசீபாக்கி தருவாயாக. உன்னுடைய இல்லத்தை கண்குளிர பார்க்கும் பாக்கியத்தையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மக்பரா அருகாமையில் நின்று சலாம் உரைக்கக்கூடிய அடியார்களாக ஆக்கி அருள் புரிவாயாக.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் திருமணமாகாத பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் இருந்தால் சீக்கிரம் திருமணமாவதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ் அவருடைய யா அல்லாஹ் அவருடைய விஷயங்களிலே யா அல்லாஹ் கிருபை செய்து யா அல்லாஹ் உனது பேரருளை கொண்டு நல்ல சோடி பொருத்தங்களை தந்து அருள்வாளிப்பாயாக. ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஹ்ல பைத்தி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
Ji.